தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக சேகர் பாபு பதவியில் இருக்கின்றார். இவர் பதவியேற்ற பின்னர் இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இந்து ஆலயங்கள் முழுக்க முழுக்க பைனான்ஸ் கம்பெனி போல மாறிவிட்டது. பட்டுக்கோட்டையில் பிரபலமான பெருமாள் கோவிலான பெருமாள் கோவில் தெருவில் இருக்கின்ற ரெங்கநாத பெருமாள் ஆலயம் புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று தொடர்ந்து நல்ல முறையில் அந்த புரட்டாசி மாதம் முழுவதும் அன்னதானமும் நடைபெற்று வந்தது. இந்த முறை அன்னதானம் அங்கே வளாகத்துக்குள் நடத்துவதற்கு அனுமதி வழங்காதது மட்டுமல்ல, அன்னதானம் செய்தவர்களுக்கும் பல்வேறு இடையூறுகளை கொடுத்தது மட்டுமின்றி அத்துமீறி அவர்கள் மீது அவதூறு பிரச்சாரம் செய்து மைக் செட்டிலும் இவர்களை திருடர்கள் போன்று சித்தரித்து விளம்பரமும் செய்தது. இந்நிலையில் அன்னதான திட்டத்தை தொடர்ந்து கோவிலின் வளாகத்துக்குள் செய்யாமல் பக்தர்கள் கோவில் வெளியே ஆற்றங்கரை பகுதியில் சிறப்பாக நடத்தினர். யாதவ சமூகத்தினர், நாயுடு சமூகத்தினர், கீரமங்கலம் செட்டியார் வகையறாக்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் 4 வாரமும் சிறந்த முறையில் அன்னதானங்கள் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அன்னதானம் திட்டத்தை செயல்படுத்துவதற்கு ஆலய வளாகத்திற்குள் இந்து சமய அறநிலையத்துறை எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் லட்சக்கணக்கான ரூபாயை தங்களிடம் செலுத்தி ரசீதுகளை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று விளம்பரம் செய்து இந்த புரட்டாசி மாதம் மட்டும் சுமார் 10 லட்சத்திற்கு மேல் அரசு அன்னதானம் திட்டம் மற்றும் உண்டியல் வருவாயில் இந்து சமய அறநிலையத்துறை பெருமாள் கோவில் காணிக்கையை சுருட்டியுள்ளது. ஆனால் இந்த பெருமாள் கோவிலுக்கென்று வருகின்ற பக்தர்களுக்கு அன்னதானமோ சிறப்பு ஏற்பாடுகளோ எதுவுமே செய்யாமல் பெயரளவில் ஒரு கழிவறையை மட்டும், அதுவும் கோபுரத்திற்கு எதிரே கட்டி கோபுர தரிசனம் செய்ய விடாமல் ஆலய பகுதியில் பல்வேறு இடங்கள் இருந்தும் கூட கழிவறையை வேண்டுமென்றே திட்டமிட்டு சதி செய்து கோபுரத்திற்கு எதிரே கட்டியுள்ளனர். அதுவும் முறையாக கட்டப்படவில்லை, பயனற்ற முறையில் உள்ளது. அதுவும் கோபுர தரிசனம் செய்ய விடாமல் அநாகரிகமாக அந்த இடத்தில் கழிவறையை கட்டியுள்ளனர். டாஸ்மார்க்கில் இந்த ஆண்டு விற்பனையை விட வருகின்ற ஆண்டு விற்பனையை அதிகப்படுத்த வேண்டும், வருவாயை அதிகப்படுத்த வேண்டும் என்று நோக்கத்தில் அந்த அதிகாரிகள் செயல்படுகின்றனர். அதேபோன்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் ஊழியர்களும் இந்த ஆண்டு வருமானத்தை பெருக்க வேண்டும் என்று பல்வேறு சச்சரவுகள், சண்டைகள், வம்புகளை செய்து வருகின்றனர். இதன் காரணமாகவே சமீபத்தில் நடந்த சச்சரவும் சண்டைகளும் பெருமாள் கோவில் பகுதியில் மட்டுமல்ல, எல்லா கோவில்களும் நடந்து வருகிறது. முதலமைச்சர் அமைச்சருக்கு உத்தரவிடுகிறார், அமைச்சர் ஆணையருக்கு உத்தரவிடுகிறார், ஆணையர் இணை ஆணையருக்கு உத்தரவிடுகிறார், இணை ஆணையர் கோவில் செயல் அலுவலர்களுக்கு உத்தரவிடுகிறார். இந்த உத்தரவு காரணமாக பெருமாள் பெருமாள் என்று பெருமாளை துதிக்காமல் அதிகாரிகளும் ஊழியர்களும் வருவாய் வருவாய் என்று, உண்டியல் உண்டியல் என்றும், காணிக்கை காணிக்கை என்றும் விளம்பரம் செய்வதனால் தான் இதுபோன்ற சச்சரவுகள் நடந்து வருகின்றது.
எது எப்படி இருந்தாலும் இந்த ஆண்டு பெருமாள் கோவிலில் வசூலான ஒட்டுமொத்த 11 லட்சத்தையும் இந்த அதிகாரிகளும் அறநிலையத்துறையும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களும் பெருமாளுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்பதுதான் நாம் அனைவரின் கேள்வியாக இருக்கின்றது. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக பட்டுக்கோட்டை பெருமாள் கோவில் தெரு அருள்மிகு ரெங்கநாத பெருமாள் ஆலயத்திலிருந்து உங்கள் ஆதி மதனகோபால்.